அண்மை செய்தி. பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் பதினோரு பேரை முன்கூட்டியே விடுதலை செய்த குஜராத் அரசின் உத்தரவானது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் வெங்கடேசன், இந்த வழக்கு குறித்தான முழு பின்னணி என்ன, மேலும் குஜராத் அரசின் உத்தரவு ரத்து செய்யப்பட்டதற்கான முக்கிய காரணம்?
வணக்கம். குஜராத் மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கோத்ரா சம்பவத்துக்கு பின் பில்கிஸ் பானு என்பவரின் குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டார். பில்கிஸ் பானு இருபது வயது கர்ப்பிணியாக இருந்த போது பதினோரு குற்றவாளிகளால் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டார். அவரது மூன்று வயது மகள் உள்பட அவரது குடும்ப உறுப்பினர்கள் கலவரக்காரர்களால் கொல்லப்பட்டனர். இந்த வழக்கில் குற்றவாளிகளாக பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு மும்பை உயர்நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. கடந்த பதினான்கு ஆண்டுகளாக சிறையில் இருந்த அவர்களை கருணை அடிப்படையில் குஜராத் அரசு கடந்த ஆண்டு சுதந்திர தினத்தில் விடுதலை செய்தது. இந்த விடுதலைக்கு எதிராக பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் சுபாஷினி அலி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பி மஹுவா மொய்த்ரா உள்ளிட்டோர் தாக்கல் செய்த ரிட் மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பி வி நாகரத்னா, உஜல் புயன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் நிறைவடைந்த நிலையில் இந்த மனுக்கள் மீதான தீர்ப்பை கடந்த அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்த நிலையில் இந்த பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவு வழக்கில் இந்த பதினோரு பேர் விடுதலைக்கு எதிரான பொதுநல பொதுநல மனுக்கள் மீதான தீர்ப்பை இன்று கூறியது. அதில் எந்த ஒரு மதத்தை பின்பற்றும் ஒரு பெண்ணுக்கு மரியாதை என்பது, சுயமரியாதை என்பது அவசியமாகிறது என்றும், ஒருவருக்கு தண்டனை வழங்குவது பழிக்கு பழி வாங்குவதற்காக அல்ல, மாறாக சீர்திருத்தத்திற்காகவே என பிளாட்டோ தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டிய உச்சநீதிமன்றம் பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவு வழக்கில் பதினேழு பேரை விடுவித்த குஜராத் அரசின் உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. இந்த விவகாரத்தில் உரிய முடிவு எடுக்க வேண்டியது மகாராஷ்டிரா அரசை தவிர குஜராத் அரசே. எனவே இந்த பொதுநல மனுக்கள் விசாரணைக்கு உகந்தவை, நிலைக்கத்தக்கவை என தெரிவித்து ஒரு அதிரடியான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.